ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய சேனல் நேம் வந்து Rachu's lyfstyle. என்னோடய சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் இந்த சேனல் மூலியமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரத்த பொரியல், ஆட்டு ரத்தம் இருக்கு இல்லையா, அது எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பிளட்டு வந்து ரத்தம் வந்து வாங்கிக்கணும். நம்ம ஆட்டு ரத்தம் வந்து நம்ம மார்னிங் சீக்கிரமாக வந்து மட்டன் கடைக்கு போனோம்னா நமக்கு கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான பிளட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சிம்பிள் தான். ஒரு பெருசாக ஒரு 2 வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு சாப்பிடுவோம் அப்படின்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. தேங்காய் போட்டாலும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணணும், நல்லா பொடிசாக அந்த பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டையும் நல்லா கீறி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த ரத்தம் வந்து பார்த்தோன்னா அவங்க அந்த ரத்தத்தை பிடிச்சி கொஞ்சம் கொடுக்கும்போது இதாக கொஞ்சம் இல்லை இதாக லிக்விடாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோன்னா அது கெட்டியாக ஆகிடும். அந்த பிளட்டு கெட்டியாக ஆகிடும். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி மேலே ஃபார்ம் ஆகிருக்கும். நம்ம வந்து அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு அந்த ரத்தத்தை மட்டும் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா அப்படியே நம்ம போட்டோம்னா பெரிய பெரிய கட்டியாக வந்து இருக்கும். அது வந்து அதை அவ்வளோ டேஸ்டியாக இருக்கா சாப்பிட்றதுக்கு. நல்லா வந்து ஒரு நல்லா சின்ன சின்ன பொரியல் மாதிரி நம்ம காயெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணால் எப்படி பொரியலாக இருக்கும், அந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகணுமா, சின்ன சின்ன குட்டி குட்டியாக வந்து ஃப்ரையாக ஆகும். அப்போ தான் வந்து நல்லா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுத்தாலும் நல்லா அவங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை கடிச்சு பார்த்துட்டு மெண்டு பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால நல்லா கரைச்சி வச்சுட்டு கடாய் ஒன்று வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுடணும். அதுக்கப்புறம் அந்த ஆனியன் நல்லா ஃப்ரை ஆன உடனே அந்த ரத்தத்தை கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை எடுத்து ஊற்றி நல்லா வறுக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் தண்ணி மாதிரி வரும். அதெல்லாம் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் வறுக்கணும். வறுத்துட்டு அதில் வந்து மெயினான இது என்னென்னா, நம்ம சால்ட் வந்து போடக்கூடாது. ஏன்னா ரத்தத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க. அது வந்து உரையிற அந்த கெட்டியாக ஆயிடுது பார்த்தீங்களா, அதுக்காக உப்பு போட்டு தான் அவங்க வைப்பாங்க அந்த கெட்டியாக ஆகணும்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம உப்பு போட்டோம்னா அது உப்பு வந்து கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உப்பு போடக்கூடாது. அதுக்கப்புறம் தேங்காய் தேவைன்னா போட்டுக்கலாம். வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். கிட்ஸுக்கெல்லாம் கொடுக்கலாம். அது நம்ம வீக்லி ஒன்ஸ், அந்த சண்டேயில் மந்த்லி ஒன்ஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி அவங்களுக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், கிட்ஸுக்கும் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.